அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய தல்பியா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் சார்பாக இன்னைக்கு நாங்கள் போன இடம் தான் குர்ஆன் ஃபேக்ட்ரி. இந்த குர்ஆன் ஃபேக்ட்ரி யாரால எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு, என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற முழு வரலாறையும் இந்த வீடியோ வழியாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹு தாலா எல்லா மக்களுக்கும் உம்ராவுடைய பாக்கியத்தையும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் நசீபாக ஆக்குவானாக அப்படிங்கிற துவாவோட நாம் இந்த வீடியோக்குள்ளார போகலாம். இந்த குர்ஆன் ஃபேக்ட்ரி எல்லா மக்களுக்கும் உலகம் முழுக்க குர்ஆன் தரமான முறையில் பிரிண்ட் செய்யப்பட்டு இலவசமாக விநியோகிக்கப்படணும் அப்படிங்கிற கருத்தின் அடிப்படையில் தான் இந்த திருக்குர்ஆன் ஃபேக்ட்ரி கிங் ஃபஹத், மன்னர் ஃபஹத் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஹிஜ்ரி கணக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி மூணு முஹர்ரம் பிறை பதினாறு அன்னைக்கு சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பரப்பளவில் அடிக்கல் நாட்டப்படுது. கட்டிட வேலையெல்லாம் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி அஞ்சில் அதே கிங் ஃபஹத் மன்னரால் இந்த குர்ஆன் ஃபேக்டரி திறந்து வைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் சுமார் நூற்றி இருபத்தி எட்டுக்கும் எட்டு மில்லியனுக்கும் அதிகமான குர்ஆன் பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கு, விநியோகம் செய்யப்பட்டிருக்கு. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கும் அதிகமான குர்ஆன் பிரிண்ட் செய்யப்படுது. அதுபோக இந்த குர்ஆனை முப்பத்தி ஒம்பது லாங்குவேஜ்லேயும் டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு ஐம்பத்தி அஞ்சு லாங்குவேஜில் மொழிபெயர்ப்பும் குர்ஆன் பிரிண்ட் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்வை திறன் அற்றவர்களுக்கு பிரெய்லி முறையிலையும் குர்ஆன் பிரிண்ட் செய்யப்படுது. எல்லா மக்களுக்கும், எல்லா மஸ்ஜிதுகளுக்கும், இஸ்லாமிக் சென்டர்களுக்கும் குர்ஆன் தரமான முறையில் போய் சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த குர்ஆன் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுபோக குர்ஆனுடைய அந்த வாய்ஸ் ரெக்கார்டு ரிசிட்டேஷன் கிராத் இருக்கு இல்லையா, அதையும் டிஜிட்டல் முறையில் இங்கே வந்து கண்காணிக்கப்படுது. இது அதனுடைய வேலைகள்லாம் இங்கேயும் நடக்குது. சுமார் ஆயிரத்தி எட்நூறு பேர் இந்த குர்ஆன் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க. இதை வந்து பிரிண்ட் எடுக்கிறது, இதை ப்ரூஃப் பார்க்குறது, இதை வந்து வெரிஃபை செக் வெரிஃபை பண்ணுறது, எல்லா வேலையும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. மக்களுடைய பயன்பாட்டுக்கு சமீபத்தில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் மக்களுடைய பொதுமக்களுடைய பார்வைக்கு இதை விட்டுருக்காங்க. ஹஜ்ஜுக்கு வர்றவங்க, உம்ராவுக்கு வர்றவங்கெல்லாம் மேக்சிமம் இப்போ எல்லாம் வந்து இந்த குர்ஆன் ஃபேக்ட்ரிக்கு போய் பார்த்துட்டு வர்றாங்க. இதில் எல்லா மூலப்பிரதிகளும் இருக்குது. அசல் மூலப்பிரதி வந்து யார் எழுதுனது அப்படின்னா உலக புகழ் பெற்ற கேலிகிராஃபர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உஸ்மான் தாஹா அவங்களால இதனுடைய மூலப்பிரதி எழுதப்பட்டிருக்கு.
எல்லா லாங்குவேஜினுடைய அந்த டிரான்ஸ்லேஷன் குரானும் டிஸ்பிளேல பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த குரான் ஃபேக்ட்ரி தான். அப்படியே ஒன் பை ஒன்னாக ஹாஜிகள் அப்படியே உள்ளே விடுவாங்க. உள்ளே விட்டு அப்படியே எல்லாம் பார்த்துட்டு எக்ஸிட் ஆகும் பொழுது எல்லாத்துக்கும் ஒரு குரான் கொடுப்பாங்க இலவசமாக. நாங்கள் போன நேரம் ஒரே ஒரு ஜுசு மட்டும்தான் வந்து இலவசமாக கொடுத்தாங்க. முழு குரானையும் வந்து இலவசமாக கொடுக்கல. அந்த பிரதியும் வாங்கிட்டு ஹாஜிகளோட நாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் சார்பாக நீங்கள் உம்ரா செய்யணும், ஹஜ் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளையே தொடர்பு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.